ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, என் நாத்தனார் வீடு புதுசாக வீடு கட்டியிருக்காங்கல்ல, பால் காய்ச்சி முடிச்சிட்டாங்க. அது வந்து மேலே எல்லாம் இருக்குது. உங்கள்கிட்ட மேலே போய் அன்னைக்கு கூட்டாமல் க்ளீன் பண்ணாமல் இருந்துச்சு. இப்போ கூட்டி ஓரளவுக்கு முடிஞ்சுச்சு. அதை உங்கள்கிட்ட காட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு சின்ன வீடு ஓட்டு வீடாக தான் இருந்தாங்க அந்த மாதிரி.
சரி, நாங்க போலாம்.
இப்போ தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருக்காங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு டோர்லேருந்து உள்ளே போயிடலாம். உள்ள வர்றப்ப வலது காலை வச்சு வா.
நிறைய
அது அப்படித்தானே வரும்.
இதான் எங்க வீடு.
நாத்தனாரே கொஞ்சம் உங்க மூஞ்சியை காட்டுங்கோ. அவங்கதான் என் நாத்தனாரு. நிறைய வீடியோல வந்திருக்காங்க. அவங்க இப்ப பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லு. பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. கொழுந்தார போட்டு குளிக்க வைக்கிறாங்க. இது ஒரு வீடு சரிங்களா? இது ஒரு வீடு. ஆ இது ஒரு ரூம், ஒரு வீடு. இந்த வீடு வாடகைக்கு. அடுத்த ஒரு வீடு இருக்கு, வாங்க வாங்க.
பாத்ரூம்லேயே அந்த சோப் வைக்கிற இருக்கும்.
அண்ணா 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 ஒரு நிமிஷம். இவங்கதான் வீட்டோட ஓனர். ஹாய் சொல்லிருங்க. இவங்கதான் அண்ணா நிலம் எல்லாரும் இவங்கதான் செஞ்சாங்க. ஆனா நீங்களும் ஹாய் சொல்லிருங்க. அவங்க தான் நிலம் செஞ்சவங்க இந்த வீட்டுக்கு. இது ஒரு வீடு.
கிச்சன்.
இது இது வந்து கிச்சனு. லைட் போட சொல்ல வந்து காட்டு. இன்னும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணணும் பண்ணணும் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படியே இருக்கு. இந்த வெங்காயம் வந்து எங்க ஊர்ல இருந்து என் நாத்தனார் கொண்டு வந்தோம். அவங்கவுங்க யார் யார் அவங்கவுங்க நாத்தனார் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிருங்க. கண்ணாடி இதுதான் மூஞ்சி பார்ப்பாங்க.
இது எல்லாத்துக்கும் தெரியும்.
இதுதான் அன்னைக்கு பால் காய்ச்சலுக்கு சோளம் வச்சுன்னா இது ஒரு ரூமு.
இது பாத்ரூம்.
இது ரெஸ்ட் ரூமு.
பாத்ரூம் ரெஸ்ட் ரூம்ல.
ஆமா வாங்க
அதான் பாத்ரூமே ரெஸ்ட் ரூம் என்னமோ ஒன்று சொல்றேன்ல.
வாங்க வாங்க. அடுத்து வந்து என்ன சொல்ல போறோம்னா மேலே போயிடலாம். மேலே போறப்ப படிக்கட்டு ஏறப்ப எனக்கு கொஞ்சம் மூச்சு வாங்கும். அதனால ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி வச்சுக்கிறேன் சரிங்களா? சரி வாங்க அப்படியே பார்ப்போம். இதுக்குள்ளேயும் ஒரு பாத்ரூம் இருக்கு. இதுக்குள்ள ஒரு பாத்ரூம் இருக்கு. அடியில வந்து பழசு பட்டெல்லாம் வச்சிருக்காங்க. அந்த பைப்பு மிச்சமான டைல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க.
ம், ம், ம்.
குக்குடி கவனிக்காத.
எட்டு எட்டு.
இங்க எதுக்காக தண்ணி வருது அப்படின்னா, இங்கதான் எங்க நாத்தனா வாஷிங் மிஷின் வச்சு துவைக்கும், துணி துவைக்கணும். எங்க நாத்தனா அங்கக்குள்ள பைக் செட் பண்ணி இங்கதான் என்னது அழுக்கு தண்ணி துவைச்ச தண்ணி இதுக்குள்ள போகும். இங்க நான் துவைக்க வேண்டிய தண்ணி இதுல வரும். அடுத்து என்ன பண்ண போறோம்னா, வாங்க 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 சீக்கிரமா. இதுவும் வாடகைக்கு விட வாடகைக்கு விடுற வீடுதான். இதுக்குள்ளதான் நாங்க வாங்கி கொடுத்த ஜாமான்லாம் இருக்கு. என்ன என்னன்னு உங்கள்கிட்ட காட்டுவாங்க. இது ஃப்ரிட்ஜு, இதுக்குள்ள காய்கறி எல்லாம் வச்சுக்கலாம். இது சோபா, இங்க எல்லாம் உட்காந்துக்கலாம். இங்க பாருங்க பீரோ,
ரெண்டு பீரோ.
இது ஒரு பீரோ வாங்கி கொடுத்துருக்கோம். நாங்க தான் வாங்கி கொடுத்தோம். இதுக்குள்ள காசு நகை எல்லாம் வச்சுக்குவாங்க. இது வாஷிங் மிஷினு, இது கட்டிலு, மரக்கட்டிலு.
வாஷிங் இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
அப்புறம் என்னப்பா, இது வந்து கிஃப்டா கொடுத்துருக்காங்க ஒரு அண்ணா.
ரெண்டாவது
ஒரு அண்ணா இவங்களுக்கு கிஃப்டா கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
இத இருந்தாலும் ஓபன் பண்ணிக்கலாமா?
இது வந்து
நீங்க பாருங்க, ஓபன் பண்ணிக்கலாம்.
எங்க இங்க வாங்களே. இதாங்க நாங்க உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய கருத்து. ஒரு வாரமா துவைக்காத ட்ரெஸ் இன்னைக்குதான் துவைச்சோம். இன்னும் பகுதி மேல இருக்கு.
இதான் நம்ம ஹோட்டல். ஜாலி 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 ஜாலி.
இது ஒரு இது ஒரு ரூமு, சரிங்களா?
அது டிவி.
அதுக்குள்ள கிச்சன் இருந்துச்சு. இது நாங்க வாங்கி கொடுத்த டிவி இருக்குங்க, சரிங்களா? இன்னும் அந்த என்ன இங்க ஒரு பெட்டு, பழைய கட்டில ஒண்ணு. ஏ கம்மன் இருக்கு பாப்பா, கம்மன் சொல்லிட்டேன்.
ஜாலியா இருக்கு. பாப்பா இங்க வா, வெளிய வா.
இது வந்து பழைய கட்டில நாங்க கல்யாணத்தப்ப வாங்கி கொடுத்த கட்டிலுக்கு இருக்க பெட்டு. அந்த பெட்டை தூக்கி போட்டு புது பெட்டு இதை வச்சுக்குவாங்க. இப்போ ஒரு மரக்கட்டில் வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த மரக்கட்டிலுக்கு இந்த பெட்டு, அதையும் நான் ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங் பெட்டு எனக்கு டக்குன்னு வாயில வரல. இது இது பாத்ரூம் இதுக்குள்ள இருக்கு. யாரும் குளிக்கல. இந்த இதுக்குள்ள இருக்கு பாத்ரூம்.
ஏ லைட் பண்ணு.
வா, அடுத்து இன்னும் போக போற வீடு தான் என் நாத்தனா குடியிருக்க வீடு. போய் காட்ட போறோம்.
அடுத்து வேற பாடி.
இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு. அந்த அன்னைக்கு ஃபர்ஸ்ட் போட்ட ஹோம் டூர்லயுமே அந்த அண்ணா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கல்ல, அதோடயே எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்து பால் காய்ச்சி வந்துருச்சு, நெருங்கிடுச்சு, நாள் நெருங்கிடுச்சுன்ட்டு. இப்போ இன்னும் கொஞ்சம் விட்டு இந்த குறைய இப்ப பாத்துக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அப்ப பூஜை ரூம் மட்டும் வச்சிருந்தாங்க. இப்ப அதுக்கு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. டிவி ஹால் அன்னைக்கு பார்த்த மாதிரியே தான் இருக்கு. அதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் வேலை பார்க்கணும். இங்க இது சமையல் சமையல் ரூம், இது இதுதான் சமையல் ரூமு, சரிங்களா?
கரண்ட் இல்லையா? ஆ இது எல்லாமே சாமி சமையல் ரூமு. சரிங்களா? இந்த இடத்துல ஃப்ரிட்ஜ் வச்சுக்குவாங்க. இங்கே ஆரோ வாட்டர் இப்பயே வச்சாச்சு முன்னாடியே. பால் காய்ச்சிக்கு மொதல் நாள் நைட்டே வச்சாச்சு. இங்கே அப்படி மிக்சி அந்த கிரைண்டர் அதெல்லாம் அப்படி அப்படியே செட் பண்ணிக்குவாங்க. வாங்க, இங்கெல்லாம் இதுதான் சாமி ரூமு. அன்னைக்கு வந்தப்ப எதுவுமே வைக்காம செஞ்சு போச்சு. அது பிடிச்சிட்டு இதுதான் சாமி ரூமு. நாங்கள் ரெண்டு குத்து விளக்கு வாங்கினோம். அப்புறம் கிஃப்டா ஒரு அண்ணா அவங்க ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. அப்படியே இது ரெண்டு அப்படி இப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டோம். நல்ல வேலை செல்லுக்கு ஒன்றும் ஆகலை, இல்லைன்னா என்னன்னா அடிச்சுடுவாங்க. இதெல்லாமே இன்னும் அந்த அது என்ன சீட்டு என்னமோ சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சீட்டு ஓட்டுவாங்க. அந்த சீட்டு எனக்கு டக்குன்னு வாயில வரல. அதுக்கு மேலே ஒரு சீட்டு ஓட்டுவாங்க. அந்த சீட்டு ஓட்டினா இன்னும் நல்லா பளபளன்னு இருக்கும். அங்கெல்லாம் அந்த கபோர்டு வச்சுட்டாங்க. அந்த கபோர்டுக்கு மேலே சீட்டு வைப்பாங்க. அந்த சீட்டு வச்சுட்டாங்கன்னா ஓரளவுக்கு முடிச்சு. இங்கே தான் அந்த பெரிய கட்டில் வைப்பாங்க. அது பாத்ரூமு. இது ஒரு பாத்ரூம்.
அம்மா அம்மா ஒரு கிஃப்ட் அந்த இது
அதான் எப்பா டஸ்ட்டு. இது ஒரு பாத்ரூம். சரிங்களா? இப்போ வந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் அந்த மாதிரி தான் வச்சாங்க. கண்ணுல டஸ்ட் வந்துருச்சு.
அம்மா அம்மா
அப்பா இங்க வந்து அந்த பழைய கட்டில வச்சு புது மெத்தையை போட்டு மேட்ச் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஓகே, இவ்வளவுதான் கிரவுண்ட் ரூம். மேல ஒரு மொட்டை மாடி இருக்கு, அதையும் காட்டிடுறேன். இங்கதான் இதான் பால்கனி. பசங்க யாரும் இல்லை, இருந்தாங்கன்னா ஹாய் சொல்லிடும்.
இங்க பாருங்க, இந்த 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 லைட்டா.
அந்த அவங்க அவங்க தான் அந்த ஹவுஸ் ஓனர். அந்த ஹவுஸ் ஓனர் வீட்டுல தான் இவ்வளவு நாள் குடியிருந்தாங்க. ஹாய் சொல்லிருங்கக்கா. ஆஹ் அவங்க அவங்க வீட்டுலதான் இவ்வளவு நாள் குடியிருந்தாங்க. இன்னைக்கு தான் காலி பண்ணிட்டு வந்தாச்சு. நாளைக்கு பாருங்க, அவங்களும் எங்க ஃபேன் தான். முடியா மேல போலாம். எப்பா இதுக்கே மூச்சு வாங்குது படியில மாட்டி. முடியலையே. நாலு ரூமுக்கும் பாத்ரூம் இருக்கு. அதே மாதிரி கீழேயும் இதே மாதிரி நார்மல் டாய்லெட்டு, மேலேயும் நார்மல் டாய்லெட் அவர் டாய்லெட் இருக்கு. ஏதாவது கெஸ்ட் அந்த மாதிரி நிறைய பேர் வந்தாங்க அப்படின்னா, இன்னைக்கெல்லாம் பாருங்க பால் காய்ச்சி வந்தப்பெல்லாம் கொஞ்சம் பத்தாம இருந்துச்சுல, அது மாதிரி இருக்க வேணாம் அப்படின்ட்டு எக்ஸ்ட்ராவே ரெண்டு பாத்ரூம் செட் பண்ணிட்டாங்க.
அம்மா அம்மா
ஏங்க இங்க இருந்த ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டோம். இங்க பாருங்க, இங்க எல்லாம் இந்த கம்பிலையும் ட்ரெஸ் இருந்துச்சு, இந்த கம்பிலையும் ட்ரெஸ் இருந்துச்சு.
அம்மா
ஃபுல்லா ஓரளவுக்கு எடுத்துட்டு போய் கீழே போட்டாச்சு.
அம்மா
பத்தாம இங்க வாங்க வாங்க வாங்க.
அவங்களா அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
இந்த பக்கத்து வீட்டுல அடுத்த வீட்லயும் கொடையில போட்டிருக்கோம் நாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்பனா பாத்துக்கோங்க எவ்வளவு ட்ரெஸ் இருக்குன்னு. கீழே வர ஒரு சட்டி இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம் இரு. சரிங்களா? இங்க பக்கத்து வீட்லயும் நாங்க ட்ரெஸ் போட்டிருக்கோம். எவ்வளவு ட்ரெஸ் தெரியுமா? ஒரு வாரமா துவைக்காம இருந்ததை
அந்த பாட்டி இங்க இடம் இருக்கு, அங்க அங்க ஒண்ணு ட்ரெஸ் எடுத்து போட வேண்டியதானே. இங்க
மொத்தமா நாங்க போட்டோம். மேல போர் தண்ணியும் போரும் கீழே போட்டாங்க. டேங்க்கு ரெண்டு டேங்க் வந்து சப்ப தண்ணிக்கு, ரெண்டு டேங்க்கு நல்ல தண்ணிக்கு, அந்த மாதிரி வச்சுக்கிற மாதிரி. கீழே ரெண்டு வீட்டுக்கு நல்ல, கீழே ரெண்டு வீட்டுக்கு, மேல ரெண்டு வீட்டுக்கு. மூச்சு வாங்குது. அதான், வேற ஒன்றும் இல்லை.
லைன் போட்டிருக்காங்க.
வேற என்ன,
அது அப்புறமா சொல்றேன்.
அவ்வளவுதாங்க. வீடு நல்லா இருக்குன்னா நல்லா இருந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப
நல்லா இருந்துச்சுன்னா ஹார்ட் ஹார்ட் சிம்ல கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா போங்க, இவங்க இவங்க ஒரு ஆளு. சரிங்களா?
நல்லா இல்ல நாட்டி ரெட்.
ஆஹ் என்ன சொல்ல வந்தேன்னு அவன் வந்து குறுக்க பேசிட்டியா. சரிங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டின வீடு, ரொம்ப நாள் பல நாள் கனவு அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டி கட்டியிருக்காங்க. சரிங்களா? நல்லா இருக்குன்னு முடிஞ்ச அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. ஓகே பை. அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
பட்டை செஞ்சுட்டு இருக்காங்க.
நாளைக்கு நாங்க ஊருக்கு கிளம்பிடுவோம். இன்னைக்கு கிளம்பலாம் தான் பார்த்தோம். ஆஹ் திடீர்னு சரி என்ன எல்லாருமே வந்துட்டு விட்டுட்டு போய் வீடு நிறைய ஆழ்ந்துட்டு விட்டுட்டு போயிட்டா சாந்தி பொசுக்குன்னு ஒத்தாளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இருந்தது இருந்த இன்னைக்கு ஒரு நாள் வந்துட்டு நாளைக்கு ஸ்கூலுக்கு கட்டடிச்சுட்டு நாளைக்கே போய்க்கலாம் அப்படின்ட்டு இவங்களும் வியாழக்கிழமைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு ஸ்கூல் போனது. ஆஹ் வியாழன் வெள்ளிக்கிழமை ஸ்கூல் போல, சனிக்கிழமை போல, இன்னைக்கு திங்கக்கிழமையும் போல, நாளைக்கு செவ்வாய்க்கிழமையும் போகல, புதன்கிழமை தான் போவாங்க. ஏண்டா
இன்னைக்கு தானே செவ்வாய்க்கிழமை
ஏ இன்னைக்கு தான்டா திங்கக்கிழமை, நாளைக்கு செவ்வாய்க்கிழமைடா. என்னடா பண்றீங்க?
பட்டம் செய்யறோம்.
நாங்க பட்டை செய்யறோம்.
பட்டம் செய்யறீங்களா? செய்ய தெரியுமா?
நாங்க பட்டை விட்டது ஒண்ணு பறந்து வந்து விழுந்துருச்சு.
பறந்து போய் அந்த விழுந்துருச்சா? அதுக்குதான் விடாம கெட்டியா புடிச்சுக்கணும். Okay bye.